மேடையில் வீற்றிருக்கக்கூடிய நீதியரசர் உள்ளிட்ட அவையில் இருக்கக்கூடிய அனைவரையும் வணங்கி நேரடியாக என்னுடைய அறிமுக உரைக்குள் நுழைய விரும்புகிறேன். நேரம் கருதி ஒரு மகிழ்வான ஒரு மனநிலையில் நான் இருக்கிறேன். நிறைய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருந்தாலும் இன்றைய நாள், இன்றைய பொழுது, இன்றைய நிகழ்வு என்பது மனதிற்கு மிக நெருக்கமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இந்தியாவில் குழந்தைகள் படிக்கக்கூடிய அந்த பாடத்தில் முதல் முறையாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையில் இயங்கக்கூடிய மனித உரிமை கல்வி நிறுவனம் முதல் முறையாக, இந்தியாவில் முதல் முறையாக மனித உரிமை கல்வி என்கின்ற ஒரு பாடத்திட்டத்தை, ஒரு கல்வி முறையை இந்தியாவிற்கு அறிமுகம் செய்தது. தமிழகத்தில் தொடங்கிய அந்த முதல் பயணம் தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்க்கப்பட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநில மொழிகளில் அந்த கல்வி என்பது குழந்தைகளை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய ஒரு கல்வியாக பரிணமித்தது. இருபதுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் இந்த மனித உரிமை கல்வி என்பது குழந்தைகள் மத்தியில் மதிப்பீடுகளை உருவாக்கக்கூடிய, மனித உரிமை பண்பாட்டை வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு உயரிய நோக்கில் பயணித்தது. அதனுடைய தொடர் பயணமாக தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மனித உரிமை கல்வி என்கிற வார்த்தைக்கு பதிலாக, சொல்லாடலுக்கு பதிலாக, இன்றைய காலச்சூழலுக்கு ஏற்ப அரசமைப்பு உரிமையை குழந்தைகள் மத்தியில் ஒரு கல்வியாக கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கில் வான்முகில் அமைப்பு அரசமைப்பு உரிமை கல்விக்காக மூன்று பாட நூல்களை உருவாக்கியது. அந்த மூன்று பாட நூல்களும் பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளை மையப்படுத்தி, சமூக தளத்தில் இயங்கக்கூடிய குழந்தைகளை மையப்படுத்தி, விடுதிகளில் தங்கியிருக்கக்கூடிய குழந்தைகளை மையப்படுத்தி, இந்த மூன்று விதமான செக்டாரில் இருக்கக்கூடிய குழந்தைகளை மையப்படுத்தி இந்த பாடம் என்பது, இந்த பாட நூல் என்பது உருவாக்கப்பட்டது.
இந்த முயற்சி தமிழகத்தில் தொடங்கிய இந்த முயற்சி என்பது தமிழகம், புதுச்சேரி, கர்நாடகா, ஒடிசா இந்த நான்கு மாநிலங்களில் இந்த அரசமைப்பு உரிமை கல்வியை, constitutionalrightseducation, இதை குழந்தைகள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற முடிவை வான்முகில் அமைப்பு முன்னெடுத்தது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், சட்டம் அப்படின்னு சொன்னாலே, constitution அப்படின்னு சொன்னாலே அது பெரியவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மாண்புமிகு நீதிபதி போல நீதியரசர்கள் கையில் இருக்க வேண்டிய சட்ட புத்தகம், வழக்கறிஞருடைய கையில் இருக்கக்கூடிய சட்ட புத்தகம், உயர் அலுவலர்கள் கையில் இருக்க வேண்டிய சட்ட புத்தகம், இதெல்லாம் நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 நடைமுறையாக இருந்தது. ஏன் குழந்தைகளை மையப்படுத்தி இந்த சட்டம் சார்ந்த மதிப்பீடுகளை ஏன் கொண்டு செல்லக்கூடாது என்பதுதான் நமக்கு இருந்த ஒரு ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தின் அடிப்படையில இந்த உரிமை அப்படின்றத கடந்து அதை ஒரு மதிப்பீடாக குழந்தைகள் கிட்ட கொண்டு செல்லக்கூடிய பணியை வான்முகில் அமைப்பு முன்னெடுத்தது. குறிப்பா நம்முடைய preamble, இங்க எனக்கு பின்னாடி பிரியாம்பிளுடைய preamble காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. நம்முடைய முகப்புரை உயர்த்தி பிடிக்கக்கூடிய சமத்துவம், சமயச்சார்பின்மை, ஜனநாயகம், சகோதரத்துவம், சமூக நீதி, இதெல்லாம் வெறும் வார்த்தையாக இல்லாம ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் உயிர் இருக்கு. அப்ப இந்த வார்த்தைகளை குழந்தைகளுக்கு அறிமுகம் செய்வதுதான் இந்த கல்வியுடைய நோக்கம். வெறும் அறிமுகம் மட்டுமா? இந்த வார்த்தையை குழந்தைகள் உச்சரிக்க உச்சரிக்க சமத்துவம்னா என்ன அப்படின்ற கேள்வி குழந்தைகள்ட்ட இருந்து வர ஆரம்பிக்கணும். சமயச்சார்பின்மைனா என்ன அப்படின்னு குழந்தைகள்ட்ட இருந்து வர ஆரம்பிக்கும். எல்லாரும் ஒண்ணு அப்படின்ற விஷயத்த குழந்தைகளுக்கு உணர்த்துவதுதான் இந்த அரசமைப்பு உரிமை கல்வியினுடைய உயரிய நோக்கமாக இருக்கு. இன்றைய காலச்சூழலுக்குள்ள இந்த கல்வி என்பது அவசிய தேவையாக இருக்கு. இன்றைக்கு பாலின சமத்துவம் குழந்தைகளை குழந்தைகளை நோக்கி செல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. சாதிய பாகுபாடு நிறைந்த ஒரு சமூகமா இருக்கு. இந்த சாதிய பாகுபாடு நிறைந்த சமூகத்துல குழந்தைகள் எல்லோரும் சமம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை குழந்தைகள் மனதில் விதைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இன்றைக்கு மதம் சார்ந்த, மத நல்லிணம் மல்லின நல்லிணக்கம் சார்ந்த விஷயங்களை உயர்த்தி பிடிக்க வேண்டிய ஒரு தேவை இன்றைய களத்தில் இருக்கிறது. அந்த தேவையை குழந்தைகளிடமிருந்து உருவாக்கக்கூடிய ஒரு கல்வியாக எங்களுடைய கல்வியை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் உருவாக்கிய இந்த பாடநூல் தமிழ் மொழியில் முதலில் உருவாக்கப்பட்டது, ஆங்கிலத்தில் மொழி மொழியாக்கம் செய்யப்பட்டது. அதிலிருந்து கன்னடா மொழிக்கும் ஒடியா மொழிக்கும் அது மொழியாக்கம் செய்யப்பட்டு இன்று நான்கு மொழிகளில் எங்களுடைய பாட நூல்கள் ஒரு முன்னோட்டமாக நாடு முழுவதும் கொண்டு செல்வதற்கான ஒரு முன்னோட்டமாக இந்த நான்கு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு இதை தொடர்ச்சியாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இதை டிஜிட்டல் வடிவில் மொழியாக்கம் செய்தால் எப்படி இருக்கும், வெறும் பாட புத்தகமாக இல்லாமல் குழந்தைகள் அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய கருப்பொருளை காட்சிப்படுத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கனவு கண்டோம். அந்த கனவு நினைவாகி அதை ஒரு டிஜிட்டல் வடிவத்தில் அதை கொண்டு வந்து அதை ஒரு படைப்பாக கொண்டு வந்திருக்கிறோம். அதையும் இன்று மாண்புமிகு நீதிநாயகம் அவர்கள் அதை வெளியீடு செய்ய இருக்கிறார்கள். நாங்கள் உருவாக்கிய பாடநூல்களில் மிக மிக நாங்கள் நேசித்த ஒரு பாடநூல் வாண்டுகள் பயணம். அதைத்தான் இன்றைக்கு வெளியீடு செய்ய இருக்கிறார்கள். அந்த வாண்டுகள் பயணம் என்பது குழந்தைகள் பல்வேறு விதமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதன் வாயிலாக அவர்கள் மதிப்பீடுகளை உள்வாங்கக்கூடிய பலவிதமான முயற்சிகளை நாங்கள் ஒரு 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 புதிய அனுபவத்திலிருந்து, எங்களுக்கு கிடைத்த பழைய அனுபவங்களிலிருந்து அதை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். ஒரு முதல் முயற்சி. அந்த முதல் முயற்சி இது ஒரு வெளியீடு நாளாக இன்றைய நாள் மலர்ந்திருக்கிறது. இந்த நாளில் பலதரப்பட்ட நபர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்துணை பேரையும் வருகை வரவேற்று இந்த கல்வியினுடைய மாற்றமாக குழந்தைகள் மத்தியில் சமத்துவ சிந்தனை உருவாகி இருக்கக்கூடியதை நாங்கள் நேருக்கு நேராக பார்த்திருக்கிறோம். குழந்தைகள் மத்தியில் சாதியை கடந்த ஒரு பார்வையை உருவாகி இருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் நேருக்கு நேராக பார்த்திருக்கிறோம். நேரம் கருதி என்னுடைய அறிமுக உரையை இத்தோடு நான் நிறைவு செய்கிறேன். வாய்ப்பிற்கு நன்றி.